அன்பு நேயர்களே வணக்கம். எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம ரெண்டு விதமான கோணங்கள், பார்வைகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், நமக்குன்னு ஒரு பார்வையை வைத்துக்கொண்டு அது நல்லதா கெட்டதா என்பதை தீர்மானித்து விடுகிறோம் இல்லையா? ஒரு விஷயத்துக்கு ரெண்டு பக்கங்கள் உண்டு அப்படி என்று சொல்வார்கள். நாம் எந்த பக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு கதை ஒன்று. அதாவது ஒரு பக்திமான் அவன் இருந்தான். அவன் நிறைய கோயிலுக்கு போவான், பக்தி செலுத்துவான். கடவுளிடத்திலே ரொம்ப பிரியம் அவனுக்கு. தினசரி கோயிலுக்கு போவான். கோயிலுக்கு போயிட்டு பூஜை எல்லாம் பண்ணிவிட்டு அவன் நேராக காட்டுக்கு போய் விறகு வெட்டுவான். அந்த விறகை விற்று தன்னுடைய வயிற்றுப்பாட்டை தீர்த்து கொள்வான். அதை விற்று வர்ற பணத்தில் அவனுடைய குடும்பத்தை அவன் நடத்துவான். இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தான் அவன். கடவுளிடத்தில் போவான், இன்னைக்கு நல்ல வருமானத்தை தந்தப்பா நன்றி அப்படின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாள் கடவுள்கிட்ட போய் ஒரு சூடத்தை ஏற்றிட்டு அந்த கோயிலை ஒரு வலம் வந்து உடனே மறுபடி அவனுடைய வேலையாகிய இந்த விறகுகளை வெட்டுவது, அதை சேகரிப்பது, கொண்டு போய் விற்பது, அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு குடும்பத்தை நடத்துவது, இப்படி அவன் செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவன் விறகு வெட்ட போகும்போது ஒரு காலில்லாத ஒரு நரி, ரெண்டு முன்னங்காலையும் ஏதோ அடிபட்டு நடக்க முடியாமல் திணறிய ஒரு நரி ஒன்று ஓட முடியாமல் உட்கார்ந்து கொண்டிருந்தது. இவன் அப்போ அந்த நரியை பார்த்தவொடனே இவனுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா இப்படி இந்த நரி வந்து கால் இல்லாமல் இருக்கே, இதுக்கு என்ன வந்து எப்படி உணவு கிடைக்கும், எப்படி வேட்டையாடி சாப்பிடும், இது அப்படியே சாக வேண்டியது தானா என்று அவன் ரொம்பவும் பரிதாபப்பட்டான். இப்படி கடவுள் இப்படி படைத்து விட்டாரே, இப்போ ஓட முடியாது, அதனால் வைத்தியமும் பார்த்துக்க முடியாது அப்படின்ற அவன் நினைத்து இப்படியே சாக வேண்டியது தான் போல இருக்குது அந்த நரி, இப்போ கடவுள் வந்து தண்டனை தந்து விட்டார் போல இருக்கிறது, இப்படி எல்லாம் நினைத்து கொண்டு அவன் இருக்கின்ற பொழுது ஒரு புலி ஒன்று வந்தது. அந்த புலியினுடைய வாயிலே ஒரு மானினுடைய மாமிசம் ஏதோ அடித்து போட்டு அதை இழுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. உடனே அவன் புலி என்ன உடனே பயந்து போய் ஒரு மரத்தடியில் போய் அவன் பதுங்கி இருந்தான். என்ன நடக்குதுன்னுட்டு பார்த்தான். பார்க்கும் பொழுது அந்த புலி நேராக இந்த நரிக்கு பக்கத்திலே வந்து உட்கார்ந்து தான் வேட்டையாடி வந்த மானினுடைய மாமிசத்தை சாப்பிட்டது. அதுக்கு ரொம்ப பசி, அதனால் நிறையா சாப்பிட்டுட்டு ஒரு பாதி மாமிசத்தை அப்படியே போட்டுவிட்டு அது தன்னுடைய வழியிலே போய்விட்டது. அந்த மாமிசம் ரொம்ப பக்கத்திலே இருந்ததாலே இது நொண்ட நரி அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போய் அது தன்னுடைய உணவை எடுத்துக்கொண்டது. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த நரிக்கு யார் உணவு தருவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தோம். இந்த புலி வந்து தான் சாப்பிட்ட மிச்ச உணவை வந்து இந்த நரிக்கு தந்து விட்டதே, கடவுளுக்குத்தான் எத்தனை கருணை.
அது எந்த இடத்தில் செல்லாமல் இருந்தாலும் கூட அதற்கான உணவை மிகச் சரியான நேரத்திலே கொண்டு வந்து கொடுத்து விடுகிறாரே. அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன் கஷ்டப்பட்டு நான் விறகு வெட்ட வேண்டும், அதை விறகு கட்டி தூக்கி கொண்டு போய் விற்பனை செய்ய வேண்டும், அந்த பணத்தை வைத்து கொண்டு குடும்பத்தை நடத்த வேண்டும்? எனக்கு ஒரு உயிரை கொடுத்து விட்டான், உடலை கொடுத்து விட்டான், எனக்கு சாப்பாடு கொடுக்காமல் போய்விடுவானா இறைவன்? நான் ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு சாப்பிட வேண்டும்? ஒரு கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லுணவே தந்து போற்றும் தயாபரன்ட்டு ஒரு பாட்டு உண்டு. இப்படி தந்து விடுவானே, நான் ஏன் அப்படி இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டு அடுத்த நாள்ல இருந்து அவன் வேலைக்கே போகிறது கிடையாது. நேராக கோயிலுக்கு போவான். கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கேயே உட்காந்துட்டான். அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தான். எப்படியும் சாமி அந்த நரிக்கே தந்தாருன்னு சொன்னால் நான் மனுஷனாச்சு, எனக்கு தராமல் இருப்பார். அது மட்டும் கிடையாது, அந்த நரி பக்தி செலுத்தவில்லை. நான் தினசரி கோயிலுக்கு போய் எத்தனையோ ஆண்டு காலமாக பக்தி செலுத்தி கொண்டிருக்கிறேன், எனக்கு தராமல் போய்விடுவாரா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவன் அப்படியே உட்கார்ந்துருந்தான். தவம் பண்ணி கொண்டு இருந்தான், பாடல்களை பாடி கொண்டிருந்தான், எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் வயிறுன்னுட்டு ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் நேரம் கழித்து பசிக்க ஆரம்பிச்சது. கடவுள் இன்னும் 1 மணி நேரம் கழித்து தருவாரா, 2 மணி நேரம் கழித்து தருவாரா, 3 மணி நேரம் கழித்து தருவாரா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான். கடவுள் ஒன்றும் வர்ற மாதிரி இல்லை. இவன் நிறைய வந்து நேரம் வெயிட் பண்ணி பார்த்தான், ரொம்ப கஷ்டப்பட்டான். உடனே இவனுக்கு ஒரு மாதிரியான வெறுப்பு வந்துருச்சு கடவுள் பேரில். இது என்ன இது, இவ்வளவு நம்பிக்கையோடு அந்த நரிக்கு தந்தால் எனக்கு தரமாட்டேன், அந்த நரியை விட நான் என்ன கேவலமா, ஏன் எனக்கு மட்டும் உணவு கொண்டாந்து தரமாட்டேங்கிற? அப்போ உனக்கு இரக்கமே இல்லையா? அப்போ பக்தி செய்கிறதெல்லாம் வீண் தானா? அப்போ பக்திக்கான பலனே இல்லையா? உன்னை நம்பினா நட்டாத்தில் விட்டுடுவியா? பசியோடு சாக வேண்டியது தானா என்று மிகவும் துன்பம் அவனுக்கு. அந்த துன்பத்தோடு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்போது ஒரு அசரீரியாக கடவுள் வந்து சொன்னார், முட்டாளே, நீ வந்து இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கிறிய, உட்காந்து போய் விறகு வெட்டி அந்த விறகை விற்று ஏதோ அதில் வர்ற பணத்தை வச்சுக்கிட்டு சாப்பிட வேண்டியது தானே, இப்படி உட்காந்துருக்கிறியே என்ன உடனே. அப்புறம் நீ இந்த நரிக்கு மட்டும் கொண்டு போய் உணவை தந்த, அது நான் தரலை. உடனே வந்து அப்புறம் எப்படி அது இருக்கிற இடத்துலையே அந்த உணவு வந்துருச்சு, அப்போ ஏதோ ஒரு சக்தி, இறை சக்தி தானே கொண்டாந்து தந்திருக்கு, அது நீ தானே தந்திருக்கிற அப்படின்னு சொன்ன உடனே, சரி ரைட்டு, நீ அந்த நரியை கவனிச்சியே தவிர அந்த சிங்கத்தை புலியை கவனிக்கலையே அப்படின்னார். என்ன புலியை கவனிக்கிறது? அதாவது நீ உட்கார்ந்த இடத்துலையே வரும் என்று நினைக்கக்கூடிய அந்த நரியைத்தான் உன்னுடைய பாடமாக நீ ஏற்றுக்கொண்டாய். ஆனால் அந்த பாடத்தை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீ பின்பற்ற வேண்டியது அந்த புலியை. அந்த புலி என்ன செய்தது? தனக்குரிய உணவை தானே வேட்டையாடி அதை சாப்பிட்டு விட்டு தனக்கு மீந்ததை அது இன்னொரு உயிருக்கு தந்ததல்லவா? அதை போல நீ உழைத்து பிழைத்து உன்னுடைய வயிற்றுப்பாட்டுக்கு மீறியதை நீ மற்றவர்களுக்கும், இப்போ நீ உழைக்கக்கூடிய சக்தி உனக்கு இருக்குது, நீ உழைக்கிற. உழைக்க சக்தி இல்லாதவனுக்குத்தான் அந்த கண்டிஷன், அந்த நரியனுடைய கண்டிஷன் அப்ளை ஆகுமே தவிர, நல்ல திடகாத்திரமாக உழைக்கக்கூடிய நீ பின்பற்ற வேண்டியது அந்த புலியை. அந்த புலியைத்தான் நீ பின்பற்ற வேண்டுமே தவிர நீ தவறான உதாரணத்தை பின்பற்றிவிட்டு இறைவனை குறை கூறாதே அப்படின்னுட்டு சொல்லிவிட்டு அவர் மறைந்து விட்டார். ஏதோ ஒரு அசரீரி கேட்டதுன்னு வச்சுக்கோங்க. இந்த கதைகளில் வந்து இருக்கக்கூடிய அந்த செய்தி நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன என்பது தான் முக்கியம். உழைத்து சாப்பிடு, இறைவனை வணங்கினால் உழைக்கக்கூடாதென்று எந்த ஒரு நூலிலும் சொல்லப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருவன் உழைத்து தானும் அதிலே தன்னுடைய குடும்பத்தாரும் உண்டு, அதிலையும் கொஞ்சம் மிச்சப்படுத்தி இல்லாதவர்களுக்கு தருவது தான் இல்லற தர்மம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் பின்பற்ற வேண்டுமே தவிர ஒரு கதைகளிலே இருக்கக்கூடிய தவறான செய்திகளை உதாரணமாக கொண்டு வாழ்ந்தால் அது மிக மோசமான விளைவுகளை தரும்.